ஐநூறு பாட்டாளி மக்கள் கட்சி எப்ப தெரியுமா கேட்டுச்சு? இருபது ஆண்டுகளுக்கு முன்பு கேட்டுச்சு. அப்போ ஒரு குவிண்டால் நெல் உற்பத்தி செய்வதற்கு விவசாயிகளுக்கு எவ்வளவு ஆச்சுன்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஆச்சு. அதனால ஒரு குவிண்டாலுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வேணும்னு கேட்டோம். இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியோட கோரிக்கை எவ்வளவுன்னா ஒரு குவிண்டால் நெல்லுக்கு மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுங்கன்னு கேட்கிறோம். ஆனா இப்போ என்ன கேட்கிறாங்க? இப்ப என்ன கொடுக்குறாங்க? ரெண்டாயிரத்தி ஐநூறு. இதுக்கு போய் கொண்டாட்டம். என்னன்னு வேளாண் துறை அமைச்சர் வந்து முதலமைச்சர் நன்றி சொல்றாராம். என்ன எதுக்கியா நன்றி? ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்ததுக்கு நன்றியா? இன்னைக்கு விவசாயி ஒரு குவிண்டால் நெல் உற்பத்தி செய்யறதுக்கு ரெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பது ரூபாய் ஆகுது. நீ கொடுக்கறது எவ்வளவு? ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். ஐம்பது ரூபாய் வச்சுட்டு என்னையா பண்ண முடியும் விவசாயி? அதுல என்ன கொடுமைனா, அதுல இந்த நெல்லை அறு மூணு மாசம் நாலு மாசம் கஷ்டப்பட்டு அதை போட்டு அறுவடை பண்ணி இந்த மழையில போய் இப்ப சொன்னாங்க பாரு, முக்காடு போட்டு மூடி அங்கேயே படுத்துருந்தாங்க விவசாயி. எடுத்துன்னு போயிட்டாங்க. எடுத்துக்க முடியாது, அங்கே எடுத்துக்க முடியாது. கொஞ்ச நாள் இரு. ஒரு ஒரு நெல் கொள்முதல் நிலையத்தை கெப்பாசிட்டி என்ன ஆகுது? எழுநூறு மூட்டைனா எதுக்கியா நீங்களாம் ஆட்சி பண்றீங்க? இப்ப அதுல ஒரு மூட்டைக்கு ஐம்பது அறுபது ரூபான்னு வச்சுக்கோங்களேன். ஒரு குவிண்டாலுக்கு எவ்வளவு லஞ்சம் கேட்கறானுங்க, எவ்வளவு வாங்கிருக்கிறாங்க? ஒரு மூட்டைக்கு அறுபது ரூபாய், ரெண்டரை மூட்டைக்கு நூத்தி ஐம்பது ரூபாய். அது இல்லாம நாற்பது கிலோ நீ எடுத்துட்டு போனீங்கன்னா அவன் கணக்கு முப்பத்தெட்டு கிலோ தான் கணக்கு போடுறான். ரெண்டு கிலோ அவன் எடுத்துக்கிறான். ஆக மொத்தம் அதுல அஞ்சு கிலோ அதுல அடிச்சிடறான். ரெண்டரை மூட்டையில அஞ்சு கிலோ அடிச்சிடறான். அந்த அஞ்சு கிலோ நூத்தி இருபத்தஞ்சு ரூபாய், இதுல நூத்தி ஐம்பது ரூபாய். ஆக மொத்தம் ஒரு குவிண்டால் நெல்லுக்கு இருநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் லஞ்சம் வாங்குறான் இந்த படுபாவிங்க கம்நாட்டி கம்நாட்டிங்க. இது நான் யாரை பத்தியும் நான் என்னை பத்தி உங்களுக்கு தெரியும், அதான் சொல்றேன். டீசெண்டா நான் பேசுவேன் நான். ஆனா இவங்களை பத்தி என்ன டீசெண்டா பேச முடியல நான். கம்நாட்டி நாய்ங்களா, அறிவில்லையடா உங்களுக்குலாம்? விவசாயி கிட்ட போய் லஞ்சம் கேட்கறியாடா நீங்களாம்? நல்லா இருப்பீங்களா நீங்களாம்? உங்க குடும்பம் நல்லா இருக்க மாட்டா? விவசாயிகள் என்னுடைய கடவுள், எனக்கு சோறு போடுற கடவுள், என்னை போன்ற கோடிக்கணக்கான மக்களுக்கு சோறு போடுற கடவுள். அப்படிப்பட்ட விவசாயிகளை போய் லஞ்சம் கேட்டு அந்த லஞ்சம் மேல இருந்து கீழே வரைக்கும் எல்லாம் பங்கிட்டு இருந்தீங்களே, நல்லா இருப்பீங்களா நீங்களா? இதெல்லாம் இந்த அதெல்லாம் நான் சொல்றேன், இவ்வளோ மோசடி. என்கிட்ட ஆட்சியை விடுங்க, ஆறு மாதம் போதும். இதெல்லாம் ஆறு நாள்ல என்னால ஒழிக்க முடியும். ஆறு நாள்ல என்னால ஒழிக்க முடியும். கரும்புக்கு ஒரு டன்னு கரும்புக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கணும். இதுதான் நம்மளுடைய கோரிக்கை. செங்கரும்பு இப்ப வருது, பொங்கல் வருது, இப்ப போட்டிருப்பாங்க. இப்ப இந்த மழை வருது, வெள்ளம் வருது, காத்தடிச்சதுன்னா முடிஞ்சு போச்சு, அதுவும் முடிஞ்சு போச்சு, அதுக்கு கொடுக்க மாட்டானு. ஆனா இந்த செங்கரும்பு எங்க இருந்து வாங்குவானுங்க? ஆந்திரால இருந்து.
ஏன்னா அவன் அதிகமா லஞ்சம் கொடுக்கறான், நம்ம விவசாயிகள் பாவம். இதான் இதுதான் ஏன் திமுக. இதுதான் இதை பத்தி யாராவது பேசுறாங்களா உங்ககிட்ட? ஏன்னா மற்ற கட்சிக்கு எதுவும் தெரியாது, அதை பத்தி பேச மாட்டேன். ஆனா நம்ம உணர்வுபூர்வமா இருக்கிறோம், உணர்வுபூர்வமா இருக்கிறோம்.